அனைவருக்கும் வணக்கம் எழுத்தாளர் கிரனூர் ஜாகராஜாவை பற்றி பேச வந்திருப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன் நான் முதல் வாசியாக வந்து இருப்பது மிக பெருமையான விஷயமா இருக்கு எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு அளித்ததற்கு நட்புணை அமைப்புக்கு நன்றை தெரிவித்துக் கொள்கிறேன் இவங்க ஃபர்ஸ்ட் நாவல் எழுத ஆரம்பிக்க போறாங்க அப்படின்னாலே அவருக்கான பதட்டத்தை விட எனக்கு அதிகமா பதட்டம் தொற்றிக்கு எப்பவுமே கல்யாணான புதுசுல இவங்க எழுத்துதான் முக்கியமானது அப்படிங்கிறத எனக்கு புரிஞ்சிக்கிறதுக்கே ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் ஆனது அதுக்கப்புறம் அவங்க எழுத ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் எல்லா விஷயத்திலயுமே நான் உன ரொம்ப உறுதுணையா இருந்திருக்கிறேன் துருக்கி தொப்பி நாவல் எழுத ஆரம்பிக்கிறப்ப தெரு நாவல் முதல் முதல எழுத ஆரம்பிச்ச உடனே ரொம்ப பதட்டமா இருக்கும் பிள்ளைங்க எல்லாம் அப்பதான் ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சு புதுசு இவங்க சென்னையில வேலைக்கு சேர்ந்து இருந்தாங்க அப்பதான் ஏர் இந்தியால ஏடியிலாந்து ஏடியாந்தால சேர்ந்து ஒரு ரெண்டு மூணு வாரங்கள்லயே எழுத ஆரம்பிச்சாங்க இத இந்த நாவலுக்கான விருது எப்படி வரப்போகுது என்னங்கிறது எங்களுக்கு அப்ப புரியாது அதோட வெற்றியை வந்து நாங்க ஈரோட்ல விருது வாங்கும் போது மற்றவங்க பேசப்படும் போது அதோட புரிஞ்சுது ஆஹ் முதல் முறையா நான் பேசுறதுனால எனக்கு கொஞ்சம் தடுமாற்றமா இருக்கு கொஞ்சம் எல்லாரும் முதல் இதுல வந்து எனக்கு ஒரு வாசிக்க ஒவ்வொரு நாவலும் வாசிக்கும் எழுத ஆரம்பிச்சோன்னே தான் வாசிக்கனுப்பாங்க ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும் ஒவ்வொரு வார்த்தையும் எனக்கு ஏன்னா எனக்கான சந்தேகங்களை கேட்கும் போது அதை தெளிவுப்படுத்துவாங்க நிறைய வரலர்கள் இருந்தாலும் அது ஏதாவது பிள்ளைகள் இருந்தாலும் சொல்லும் போது அதையும் சரி பண்ணி திருத்திட்டு நல்லபடியா அந்த நாவலை பத்தி பேசுவாரு மீன்காரத்தை நாவல் வந்த உடனே இவங்க சென்னையில இருக்கும்போது நிறைய எனக்கு மிரட்டல் போன்ஸ் எல்லாம் வரும் அப்படி ஒரு நா அந்த மாதிரி ஒரு இது சம்பவம் இல்லை நான் சொல்லி பேசுவாங்க அதெல்லாம் சில சமயம் அவங்கள்ட்ட சொல்லுவேன் சில சமயம் மறைச்சிருவேன் இந்த பிள்ளைங்களோட எட்டு நான் தனியாக சென்னையில் தான் இருந்துட்டு இருந்தேன் அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து சென்னையில் உங்களுக்கு ஒரு ரோட் ஆக்சிடெண்ட் ஆனது அப்போ வீட்டுக்கு வந்துட்டாங்க காலை அடிபட்டு காலை எடுக்கணும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கான ஒரு கண்டிஷனில் இருந்தார் அந்த ட்ரீட்மெண்ட்டு நடந்துகிட்டு இருக்கும்போது அவங்களோட வழி தெரியாமல் இருக்கிறதுக்காக அவருடைய நண்பர்கள் எல்லாம் வர சொல்லி பேச வச்சுட்டு ஒரு நாவல் கண்டிப்பாக நீங்கள் எழுதி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணி கொடுத்துட்டு உற்சாகப்படுத்திகிட்டே இருப்பேன் அந்த நேரத்தில் எழுதுனா தான் வடக்க முடியலியுமா அந்த நாவல் எழுதுனாங்க அப்புறம் பிள்ளைங்களை வந்து பிள்ளைகளோட கூட அவங்களுக்கு இருக்க முடியாத சுச்சுவேஷனாக இருக்கும் சென்னையில் அவங்க வாழ்ந்துட்டு இருக்கிற காலகட்டத்தில் தமிழ் மேலே உள்ள பண்றதுனால பிள்ளைகளுக்கு வந்து பேர் வச்சது ஆயிஷா ஆயிஷா முத்தமிழ் முகமது பாரதியின்னு பேர் வச்சுருந்தாங்க எங்கேயாவது அங்கே வெளியில் போகிறப்ப அந்த பிள்ளைங்களோட பேரை மற்றவங்க கேட்கும்போது ரொம்ப பெருமையாக அந்த பிள்ளைங்க சொல்லுவாங்க எங்கள் அப்பா எழுத்தாளர் அதனால இந்த பேர் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அதனால வந்து சில இழப்புகளும் எங்களுக்கு நிறையா இருந்திருக்கு எழுத்துக்காக நாங்கள் எவ்வளோ தான் முன்னேற்றமாக அவங்களோட ஒத்துழைச்சு போயிருந்தாலுமே கூட நிறைய இழப்புகளை சந்திச்சிருக்கிறோம் குறிப்பாக பிள்ளைங்களோட கூட அவங்க இருக்க முடியாத நாட்கள் நிறையா இருந்திருக்கு இவங்க சென்னையில் வந்து வேலைக்கு சா சேர்ந்த ஒரு ரெண்டு வாரத்தில் தம்பிக்கு வந்து ஸ்கூல் விட்டு வரும்போது கீழே விழுந்து கை எலும்பு முடிஞ்சிடுச்சு அது சர்ஜரி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிட்டேன் அவங்களுக்கு சொல்லலை நான் ஏன்னா அந்த நேரத்தில் அவங்க வேலைக்கு சேர்ந்துருந்தாங்க அப்போ தான் துரிய தொப்பில் நாவல் எழுதவும் ஆரம்பிச்சிருந்தாரு இரவு ரெண்டு மணி மூணு மணி வரைக்கும் அந்த நாவலை பற்றி அந்த கேரக்டர்ஸ் பற்றியெல்லாம் பேசிட்டு இருப்போம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக அவங்க எழுதிட்டு இருந்த காலகட்டத்தில் அவனை பற்றி சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சர்ஜரிலாம் முடிஞ்சு இவங்க ஒரு வாரம் கழித்து ஒரு ஒரு மாதம் கழித்து வரும்போது தான் நான் அவனை காமிச்சு தான் சொன்னேன் இந்த மாதிரி எப்படி ஆடிப்பட்டுச்சோ ஆளுந்த அப்படின்னு அந்த மாதிரி வீட்டில் நடக்கிற முக்கியமான சோக சம்பவங்களும் அவசியம் நான் அவர்கிட்ட மறைச்சிருவேன் எந்த விஷயங்களையும் சொல்ல மாட்டேன் அவரோட எழுத்தை பாதிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எழுத ஆரம்பிக்கிறப்போ ஒரு நாவல் எழுத ஆரம்பிக்கும் போது அவருக்கு திருப்தி ஆகிற வரைக்கும் டென்ஷனாவே இருப்பாரு அதுக்கப்புறம் அதை எழுத ஒரு ஈடுபாடு வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப உற்சாகமாயிடுவாங்க அப்படி உற்சாகமா இருக்கும்போது வீட்டுல பாட்டு பாடுறதும் பிள்ளைங்களோட நல்லா நல்லபடியா என்ஜாய் பண்றதும் இருப்பாரு அந்த மாதிரி கட்டத்துல மட்டும்தான் வீட்டோட குடும்ப சூழ்நிலையில மட்டும் நான் அவர்கிட்ட பேசுவேன் அதுக்கப்புறம் பிள்ளைங்களோட பேர் வச்சதுல வந்து ஒரு பெரிய பிரச்சனை ஒண்ணு ஏற்பட்டுச்சு முகமது பாரதிங்கிறவன் வந்து என்னுடைய பையன் வந்து அரபு படத்தில் ரொம்ப நல்ல நூறு மார்க் வாங்குவான் எப்பவுமே சீக்கிரமாக மனப்பாடம் பண்ணிடுவான் எல்லாத்தையும் அவனுக்கு வந்து ஒரு பரிசு கொடுக்கறதாக சொல்லி ஸ்கூல்லேருந்து அவனை செலக்ட் பண்ணிட்டாங்க அவனுக்கு தான் முதல் பரிசு ஐயாயிரூபா பணம் ஒரு சர்டிஃபிகேட் ஒன்று கொடுக்குறாங்கன்னு சொல்லி அவனுக்கு அறிவிச்சு அந்த ஃபங்க்ஷன் நடக்க ஆரம்பிச்சது எல்லாரும் போய் உட்காந்துருந்தோம் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் அந்த ஃபங்க்ஷன் நடந்துகிட்டே இருந்தது இவன் பேரை சொல்லி கூப்பிடவே இல்லை அப்புறம் அவங்க போய் அரபி மிஸ்டர் கேட்டோன்னா ஒரு சின்ன கப்பு மட்டும் கொடுத்தா ஆதல் பரிசுன்னு சொல்லிட்டு உட்கார வச்சுட்டாங்க என்னன்னு போய் விசாரிச்சோன்னு முகமது பாரதியின் பேர் வச்சதுனால அந்த பரிசு அவனுக்கு நிராகரிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அவன் ரொம்ப வந்து அழுதுட்டு ரெண்டு நாளா ரொம்ப மூடவர்கிலேயே இருந்துட்டு இருந்தான் அந்த நேரத்தில் இவங்களுக்கு திருச்சி எஸ்ஆர்வி ஸ்கூல்ல இருந்து படைப்புக்கு விருது அழிச்சாங்க அதுல பாரதிதாசன் செலவு ஒன்று கொடுத்துருந்தாங்க அதை வாங்கிட்டு வந்து அவங்க கையில ஒரு கொடுத்தாரு நீ அங்க வாங்கின விருதை விட இதுதான் முக்கியமான விருது அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு இப்ப அவனுக்கு அதோட முழுமையான அர்த்தாப்பு புரிஞ்சுதா இல்லையான்னு தெரியல அதோட அருமை தெரிஞ்சுதான் தெரியல ஆனா இப்ப வரைக்கும் அந்த நான் சிலையை வந்து பத்திரப்படுத்தி வச்சிருக்கான் அதுதான் அவங்க அப்பா கையால இருந்து அவன் வாங்கின முதல் விருதா அவன் நினைச்சிட்டு இருக்கிறான் எப்பவுமே போன்ல பேசும்போதும் சரி அவரோட எழுத்துக்காக அதிகமா பேசுவான் எழுதிட்டே இருங்கத்தா எழுதிட்டே இருங்கத்தான்னு சொல்லிட்டே இருப்பான் என் பொண்ணு வந்து ரகசியமா அவருடைய நாவல்கள்லாம் எல்லாம் எடுத்து படிப்பான் நாங்க கதை பேசிட்டு இருக்கோம் கேட்பா எல்லாத்துக்குமே இலக்கியத்துல வரும் மறைமுகமான ஒரு ஆர்வம் உண்டு எங்க ஃபேமிலியில எல்லாருக்குமே அவருக்காக நாங்க ஒத்துழைச்சி எடுத்தா இருப்போம் எல்லா விஷயத்துக்கும் எழுத்துக்காக இழந்தது அப்படின்னு பார்த்தா அந்த அவங்க கூட இருந்த காலகட்டங்கள பிள்ளைங்க நிறைய இழந்திருக்கிறாங்க அது இப்ப நான் வரும்போது கூட எப்பொழுதும் சொல்லி அனுப்புனா முக்கியமான நிகழ்வுகளுக்கெல்லாம் கூட போகவும் முடியாது கூட இருக்கவும் முடியாது அது மாதிரி தம்பிக்கு எல்லா எல்கேஜி அட்மிஷன் போடும்போதும் அவர் இல்லை அவன் வந்து பட்டமளிப்பு விழாவுக்கு வரும்போது அவர் இல்லை திருவாரூர்ல ஒரு மீட்டிங் போயிட்டாங்க அந்த மாதிரி நேரங்கள்லாம் எப்படி அவங்க அத்தா விழுந்தாங்க அப்படிங்கறத இந்த பிள்ளைங்க சொல்றாங்க இது எல்லா இழப்புகளுக்கும் ஈடா எனக்கு அவங்க கொடுத்துருக்குது நிறைய நண்பர்களையும் நிறைய குடும்பங்களையும் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க எல்லாருமே வந்து எழுத்துக்காக கிடைச்ச உறவுகள் தான் எனக்கு சொந்த பந்தம்னு பார்த்தா எனக்கும் அவங்களுக்கும் நிறைய யாரும் சப்போர்ட் கிடையாது எழுத்து மூலமா கிடைச்சிருக்கிறதுல ஒரு நாலஞ்சு குடும்பங்களை குறிப்பிட்டு சொல்லலாம் தமிழ்ச்செல்வன் ஐயா சார வந்து தான் நாங்கள் என் பிள்ளைங்க பெரியப்பான்னு கூப்பிடுவாங்க பெரியப்பா பெரியம்மா தான் அவங்க தான் நாங்கள் பண்ணிப்போம் எனக்கு என் கூட பிறந்தவங்களாம் பார்க்கும்போது தஞ்சாவூர் கவியரசனம் முக்கியமான சொல்லணும் எனக்கு கொரோனா வந்து நம்ம சீரியஸாக என்ன கண்டிஷன்ல இருக்கும்போது என் கூடவே இருந்து நைட் ரெண்டரை மணிக்கெல்லாம் அவங்க மிஸ்ஸஸ் வந்து அப்போ நிறையமா மாத கர்ப்பிணி அந்த நேரத்தில் கூட அவங்கள விட்டுட்டு என் கூட தான் வந்து ரொம்ப ரொம்பதான் பார்த்துப்பார் அதே மாதிரி குப்பு வீ குப்பு வீரமணின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காருங்க அவர் வந்து என்னை அவர் பொண்ணாதான் எடுத்துக்குவார் எல்லா இடத்துங்களையும் ஒரு பொண்ணுக்கு எப்படி இருந்து பண்ணுவார் மாதிரி பண்ணுவாரு நானும் வந்து நல்லது கேட்டதுல அவர்கிட்ட தான் கேட்டு தெரிஞ்சுக்குவேன் இது எல்லாமே இந்த மாதிரி முக்கியமான உறவுகள் எல்லாமே இவரோட எழுத்து மூலமாக கிடைச்சதுதான் தான் இவர் அடைஞ்சிருக்கிற இடத்த நல்லபடியாக நிலைநிறுத்துறதுக்கு இவங்களோட ஒத்துழைப்பெல்லாம் எங்களுக்கு ரொம்ப தேவைப்பட்டுச்சு இப்போ நான் நன்றி சொல்லிக்கணும்னு விரும்புறது எல்லாமே வந்து ராயிரி சங்கரண்ணா காளி பிரசாத் சார் இவங்க எல்லாரையும் சொன்னேன் சுனில் அண்ண சுரேஷ் பிரதீப் பாபுதாண்ணா எல்லாருடையுமே எனக்கு இவங்களாம் எனக்கு உறவுகளா கிடைச்சிருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு என் பிள்ளைங்களுக்கும் இவங்க எல்லாம் தாய்மாமன் தான் இருப்பாங்க திருமண உறவுகள் அதுக்கு அப்புறமே கூட பாப்பாவுக்கு இங்க வரணுங்கிற ஆசை உண்டு அப்புறம் இவங்க வந்து புதுசா எழுத வர்றவங்க எல்லாரையும் நல்லா ஊக்கப்படுத்தி பேசுவாரு அவங்களுக்கு நல்ல ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்துவாங்க அது எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமா இருக்கும் குடும்பவரட்டி ஆற்றின் கரையில் கதை கதை எழுதும் போது நைட்ல மூணு மணி திடீர்னு எந்திரிச்சு உட்கார்ந்தாங்க ஒரே அமர்வுல எழுதி முடிச்ச கதை அது எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை அது அதே மாதிரிதான் வெம்மையும் ஒரே நாள்ல எழுதப்பட்டிருக்கா இது ஒரு நாவல் எழுத ஆரம்பிக்கும் போது அதுக்கான டிஸ்கஸ் பண்ணும்போது அதிகாலை மூன்று மணி நாலு மணிக்கு எந்திரிச்சு ஒரு மரத்தடியில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம் அந்த கதைகளை கேட்கறதும் அந்த நேரத்தில் அதை பற்றி பலர்ந்து பேசிக்கிறதும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையாகவும் இருக்கும் என்னோட சேர்ந்து என்னை எங்கள் வீட்டை சுற்றி இருக்கிற மாமரமும் நெல்லிமரமும் அந்த கதைகளை கேட்கும் அப்படி ஒரு வாய்ப்பு யாருக்கு அமையும்ங்கிறது எனக்கு தெரியல ஆனால் அதெல்லாம் ஒவ்வொரு விதத்துலயும் அவரோட படைப்பு கூட கூடவே இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்குது சில சமயங்களில் சொல்லும்போது நம்ம நாவல் நம்ம புக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால் கூட அவர் சொல்லுவார் என்னோட நாவல் இது அப்படின்னு சொல்லுவார் அப்போ கூட எனக்கு அது வருத்தமாக இருக்கும் ஏன்னா அந்த நாவல் அவர் எழுதி அவரே இது பண்ணாலும் கூட அதில் ஒவ்வொரு எழுத்துக்கும் நான் கூட இருக்கிறதா தான் நான் நினச்சிப்பேன் இனிமேலும் வர காலகட்டங்களையும் எல்லா நாவல்களையும் கூட இருக்கணும் தான் நினைக்கிறேன் மேலும் நிறையா சிறப்புகள் வாங்குறதுக்கு வாங்கணுங்கிறது என்னோட ஆசை மட்டும் இல்லை நான் அவரோட குறுது நே இருப்பேன் ஒரு படைப்பாளிக்கு வந்து நாவல் எழுதுறது எப்படி ஒரு இருந்தாகவும் நினைக்கிறனோ அதே மாதிரி கூடவே இருந்து பண்ணிக்கிறது எனக்கு ஒரு பெரிய வரமா நினச்சிப்பேன்